ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ச கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக இன்று காலை துபாய்க்கு பயணமாகியுள்ளார். குறித்த தகவலை விமான நிலையத்திற்கு பொறுப்பான அதிகாரி உறுதிப்படுத்தியுள்ளார். இன்று அதிகாலை 3:05 அளவில் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் EK 649 விமானத்தில் பசில் ராஜபக்ச துபாய்க்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பசில் ராஜபக்ச துபாய் சென்றுள்ள நிலையில் அங்கிருந்து அமெரிக்கா செல்வார் என கட்டுநாயக்க விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை தேர்தல் காலங்களில் வெளிநாடு செல்வது பசில் ராஜபக்சவின் வழமையான செயற்பாடு எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.